இன்னொரு முறை கொஞ்சம் இசைச்சிருங்க, அது சரியாக வரல அது. திருச்சிற்றம்பலம். உலகெங்கும் வாழ் பேசுங்க ஐயா.
இல்லை போதும், சொல்லிட்டாலும் அதை எடிட்
சொல்லுங்கள், அது சரியாக விழலை, அது கொஞ்சம் இதாகிட்டு கொஞ்சம் சிரமப்படாமல் சொல்லிடுங்க. தாளத்தை கையில் வச்சு சொல்லுங்கள்.
சிவபெருமானால் காழிப்பிள்ளையாருக்கு வழங்கி அருளப்பெற்ற பொற்தாளம் திருமுறையை பண்ணோடு பாடுவதற்காகவும் ஏழிசைய இசைப்பயனாய் விளங்குகின்ற சிவபரம்பொருளை திருமுறை பாடி இசையோடு வழிபடுவதற்கு இந்த தாளம் இறைவனால் வழங்கப்பெற்ற ஒரு சிறப்புக்குரியது. இதனை ஓதுவாமூர்த்திகள் சைவ பெருங்குடி மக்கள் வழி வழியாக செவி வழி செய்தியாக அந்த பாடல்களை தேவார திருமுறைகளை பாடி வந்தார்கள். பின்னர் ராஜராஜ சோழனால் நம்பியாண்டார் நம்பிகள் மூலம் 12 திருமுறைகளாக தொகுக்கப்பெற்று அது ஏட்டிலிருந்து நூல் வடிவம் பெற்றது. இத்தகைய சிறப்புடைய ஒரு தெய்வ தமிழ் பணுவலுக்கு இந்த தாளம் இன்றியமையாததாகும். இதனை குலசேகரப்பட்டினத்தை சார்ந்த ஒரு அன்பரின் குடும்பத்தினர் உலகெங்கும் திருமுறை பாடி பரவச் செய்துள்ளார்கள். அந்த பழமைமிக்க இந்த தாளம் தற்பொழுது இசைக்கப்பட்டுள்ளது. திருமுறைகள் தமிழகம் மட்டுமின்றி உலகெங்கும் ஒளிபரவ செய்ய வேண்டும். அதற்கு இறைவன் திருவருள் துணை நிற்பதாகுக.
இன்று தாய் தந்தை முதல் கன்னி சித்தர் திருவடிகளை வணங்கி உலக தமிழ் தேவாரச தாய் காரைக்கால் அம்மையாருக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் தமிழர் வளர்ச்சி, தமிழர் ஒற்றுமை, தமிழர் முன்னேற்றத்திற்காகவும் வருகின்ற பங்குனி சுவாதி 4ஆம் நாள் அன்று 18/3/2025 அன்று திருவாலங்காட்டில் காரைக்கால் அம்மையார் முக்தி அடைந்த தலமான திருவாலங்காட்டில் வைத்து உலக தமிழ் தேவார இசை விழா வந்து ஜாதி, மத, மொழி, அரசியல் நாடு கடந்து மிக சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது. அந்த விழாவிற்கு உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களும் வேற்று நாட்டவர்களும் சீனாவை சேர்ந்தவர்கள், ரஷ்யாவை சேர்ந்தவர்கள், ஜப்பானை சேர்ந்தவர்களாம் தேவாரம் படித்து கொண்டிருக்கின்றார்கள். தேவார இசையானது மனித நேயத்தை மலரக்கூடிய ஒரு இசையாகும். ஆகவே இது வந்து ஒரு சமயத்துக்குள் அடங்காமல் உலகெங்கும் இருக்கக்கூடிய மக்கள் மனித நேயத்தை வளரக்கூடிய ஒரு செய்தியை செய்யக்கூடிய ஒரு இசை 1700 ஆண்டுகளுக்கு முன்பே இசைக்கப்பட்டது. மீண்டும் வேளாக்குறிச்சி ஆதீனம் அவர்களுடைய திருக்கரங்களால் பழமையான பொற்றாளம் இசைக்கப்பட்டு உலகெங்கும் மீண்டும் தேவார இன்னிசை பரவி உலக மனிதநேயம் மலர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன் திருவடியை வேண்டி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா. திருச்சிற்றம்பலம்.